அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவாள்கிட்ட ஒரு செட்டியார் திடீர்னு வர. அவருக்கு என்னென்னா, கும்பகோணத்தில் இருக்கார் ஒரு செட்டியார், பணக்காரர். அவர் என்ன பண்ணுறார், அவருக்கு ஒரு வயிற்று வலி வருது. வயிற்று வலி வந்தோடனே டாக்டரெல்லாம் கூட கைவிட்டுறா. அப்புறம் ஏதோ வேண்டிக்கிறார் போல இருக்கு. அதை வேண்டுதல் நிறைவேற்றின உடனே நிறைவேறிந்த உடனே அவருக்கு சரியாக போகிறது. சரின்னு அவர் பெரியவாளை பார்க்க வர்றார். பெரியவாள்கிட்ட வேண்டினாரா இல்லை பரமேஸ்வரன்ட்ட வேண்டினாரா அது தெரியல, அது அப்படி சரியாக குறிப்பிடப்படலை. அவர் என்ன பண்ணுறார், திடீர்னு வந்து பெரியவாள்கிட்ட நூறு திருமாங்கல்யங்களை வச்சு நமஸ்காரம் பண்ணுறார் அந்த செட்டியார். எனக்கு வயிற்று வலி வந்தது, இப்போ சரியாக போயிடுது, சரி இது இது என்ன அப்படின்னு பெரியவா கேட்குறா. இந்த வச்சதை இல்லை இல்லை இது திருமாங்கல்யம், நூறு திருமாங்கல்யம் யாருக்காவது கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுங்கோ அப்படின்ட்டு அவர் போயிடுறார். அவர் சொல்லிட்டு போயிடுறார். சரி, இதென்ன நூறு திருமாங்கல்யத்தை கொடுத்தோன்னா பெரியவா யார்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கறது? ஏன்னா மடத்தில் வந்து கல்யாணம்னு ஏழைகள் வந்து கேட்டால் திருமாங்கல்யம் கொடுக்குற வழக்கம் உண்டு. சரின்ட்டு இவாளை பார்க்குற வேதபுரி எந்த நீ இதை வச்சு பொறுப்பாக வச்சுக்கோன்னு வேதபுரி ஐயோ நான் மாட்டேன் அப்படின்றார் வேதபுரி மாமா பயந்துட்டு. ஸ்ரீகண்டன் மாமாவை கேட்குற, இல்லை இல்லை என்னால் முடியாது. கண்ணன் கே தேடுறார். கண்ணன் தான் சித்த பொறுப்பாக எல்லாம் பண்ணுவார். அவர் வந்து அப்போ அந்த சமயம் பார்த்து காசிக்கு போயிட்டார். க காசி கண்ணன்னே பேர் அவருக்கு. அவர் காசியில் போயிட்டு வருவார் அடிக்கடி. சரி, பாலு மாமா தான் இருந்தா, இந்த நீ பார்த்துக்கோத அப்படின்றா. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார் பாலு மாமா. பாலு மாமா எப்போவுமே ரொம்ப இறக்க சுபாவம் ஜாஸ்தி. பெரியவா ஒரு நாள் தரிசனம் கொடுத்துட்டே இருக்கா. ஒரு ஒரு பக்தர் வர, பாலு மாமா பாலு மாமான்றவர். பார்த்தா என்ன தெரியலையா உங்களுக்குங்கிற, என்னப்பா அவனுக்கு தெரியலையே எனக்குங்கிற. இல்லை இல்லை நான் கொஞ்ச நாள் மடத்தில் கைங்கரியம் பண்ணேன் அப்படின்னு. அவர் ஒரு சமயக்காரர், திருநெல்வேலியை சேர்ந்தவர். அவர் சொல்ல, நான் கொஞ்ச நாள் கைங்கரியம் பண்ணேனே, நான் மறந்துட்டேலான்றார். அவருக்கு ஞாபகம் இல்லை. அப்படியாப்பா நீ செஞ்சியா அப்படின்னு. ஆமாம். சரி சரி சேமமா இருங்க. இல்லை மாமா எனக்கு ஒரு உதவி வேணுங்கிறார். என்னப்பா வேணும்னு. என் பொண்ணுக்கு கல்யாணம், பெரியவாள்கிட்ட ஏதாவது அனுகிரகம் பண்ணி வாங்கி தாங்கோன்னு. ஓ அப்படியா, சரின்ட்டு பெரியவாள்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணுவான்னு சொல்லிட்டு பெரியவாளவே ஒரு நமஸ்காரம் பண்ணுறார். பெரிய பாலு மாமா போய் ரெக்கமெண்டேஷன் இது மாதிரி இவர் நம்ம மடத்தில் கொஞ்ச நாள் கைங்கரியம் பண்ணியிருக்காராம், திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கார், ஒரு பொண்ணு கல்யாணமாக பெரியவா ஏதாவது உதவி பண்ணணும்னு கேட்குறா அப்படின்னு.
உடனே பாலு மாமாட்ட பெரியவா சொல்ல, நீ பார்த்து ஏதாவது பண்ணு அப்படின்றா பெரியவா. உடனே பெரியவா பெரியவா எதிர்க்கே வந்து ஒரு புடவை வேஷ்டியை மடத்துலேருந்து எடுத்து வந்து கொண்டு அவர் கொடுக்குற, ஏ அந்த திருமாங்கல்யத்தையும் தான் குடே நீ அப்படின்னு பெரியவா சொல்கிறான். அப்புறம் தான் பெரியவா சொன்னட்டுமேன்னு தான் அவரும் வெயிட் பண்ணுறார். பெரியவா சொன்ன உடனே இந்த செட்டியார் கொடுத்த திருமாங்கல்யங்களில் கொடுக்குறார். ரெண்டு ரெண்டாயிரரூபா பணத்தையும் கொடுங்குறா பெரியவா. அந்த ரெண்டாயிரரூபா பணத்தையும் அவருக்கு கொடுக்குறா. ரொம்ப சந்தோஷமாக அந்த பெண்ணை பெற்றவர் இதை பிரசாதங்கள்லாம் வாங்கிட்டு இந்த ரெண்டு திருமாங்கல்யத்தையும் வாங்கிட்டு புடவை வேஷ்டியும் வாங்கிட்டு ரெண்டாயிரம் பணத்தையும் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக அவர் போகிறார். கல்யாணமும் ஆயிருக்கும். ரெண்டு மா ரெண்டு மா ரெண்டு மூணு மாதம் இருக்கும். அந்த கல்யாண பெண் மடத்துக்கு வரா. வந்து பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு அழறா. யார் இந்த பொண்ணு அழறான்னு பெரியவா கேட்டோடனே, இல்லை இல்லை அவளே சொல்கிறா, பெரியவா எனக்கு வந்து கொஞ்ச நாள் முன்னாடி பெரியவா தான் ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு திருமாங்கல்யம் கொடுத்தேள், பாலுமாமா தான் வாங்கி கொடுத்தா. எங்கள் ஆற்றுல ஒரு கஷ்டம், நான் மாங்கல்யத்தை நான் வந்து அடகு வைக்கிறதுக்காக வந்தேன். அப்போ வந்து அவள் சொல்லிட்டா, அடகுக்காரர் இது வந்து தங்கம் இல்லை செப்பு தான்னு சொல்லிட்டா. இப்போ நான் எங்கள் ஆற்றுக்கு போனால் எங்கள் ஆற்றுல எங்கள் மா மாமியாரும் எங்கள் ஆற்றுக்காரும் என்னை திட்டுவா, செப்பு தாலியை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு அழறா அந்த பொண்ணு. சின்ன பொண்ணு பாவம் அழறது, பயந்துக்குமோனும் இல்லையா. ஆற்றுக்கு போனால் இல்லை செப்புன்னு தெரிஞ்சா நன்னா இருக்குமா, அது அழறது. பெரியவாளுக்கு என்னமோ தெரியல, ரெண்டு டெஸ்க்கை எடுத்துன்னு வாங்குறா பெரியவா வேதபுரிகிட்ட. டெஸ்க்குன்னா வேதபுரி புரியல, வேதபுரி மாமாக்கு ரெண்டு பெஞ்சு எடுத்துன்னு வா அப்படிங்கிறா. ஏன்னு தெரியல, அந்த பெஞ்சை ரெண்டையும் சேர்த்து அது மேலே ஏறி நிற்கிறா பெரியவா. ஏன்னு தெரியல, ஏறி நின்றுட்டு தான் செஞ்சு ஏதோ தப்பு பண்ணிட்டும் அதுக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி நின்னாலோ என்னமோ தெரியல, அது மேலே ஏறி நின்று கண் கண்ணில் அப்படியே பெரியவாளுக்கு ஒரு மாதிரி கலங்கி போகிறது, கண்ணீர் வர மாதிரி ஆயிடுறது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுத்ததை தங்கமாக செப்பான்னு கூட பார்க்காம வாங்கிட்டேன். அந்த செட்டியார் என்ன பண்ணியிருக்கார், செப்பு தங்க தாலியை கொடுத்து பெரியவாள்கிட்ட கொடுத்து விநியோகம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அவர் அந்த கஞ்ச கருமியா இல்லை இப்படி தான் வேண்டிண்டாரான்னு தெரியல, செப்பு தாலியை தான் பண்ணி கொடுக்குறேன்னு வேண்டிண்டாரான்னு தெரியல. பெரியவாள்கிட்ட வச்சுட்டு அதை தங்கமும் சொல்ல செப்பும் சொல்லலை, அவன் வெறும் வச்சுட்டு நீங்கள் கொடுங்க வரவாளுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். பெரியவா என்ன நினச்சிட்டா அது தங்கத்தாலின்னு நினச்சுட்டா பெரியவா. வேற பெரியவாள்கிட்ட வச்சு அப்படின்னு இந்த ஸ்வர்ணம் தானே வைப்பா, தாலியும் அதுவும் ஸ்வர்ணத்தில் தானே கட்டுவா எல்லாரும் அப்படின்னு நினச்சிட்டான். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவன் அந்த செட்டியார் கொடுத்ததை நான் வந்து தங்கமாக செப்பான்னு பார்க்காம கொடுத்துட்டேன் அப்படின்னு கண் அப்படியே கலங்கி போய் அந்த குழந்தை வந்து அழும்போது எப்படி இருக்கும். உடனே பாலுமாவை கூப்பிட்டு நீ போ பக்கத்து கடையில் போய் திருப்பியும் ஒரு தங்கத்தாலியை வாங்கிட்டு வா ஒரு ஜோடியேன்னு சொல்கிறா. உடனே பக்கத்தில் ஒரு கடை உண்டு.
அந்த கடையில் போய் ஒரு ஜோடி தங்க தாலியும் குண்டு தங்க குண்டு போடுவாளே சைடில், அதையும் வாங்கிட்டு ஓடி வர்றார் பாலுமாமா. அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து நமஸ்காரம் ஆசீர்வாதம் பண்ணி, இதை கட்டிக்கோ, நீ வந்து உங்கள் ஆற்றுல திட்டமாட்டா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தை அப்படியே வாங்கிட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு போகிறது. எப்பேற்பட்ட ஒரு மகான், எப்பேர் ஒரு பெரிய ஒரு அவர் வந்து தான் என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரியும் அதை சொல்கிறாரு பாருங்க. அதுவும் ரெண்டு மாதம் கழித்து பெரியவா ஜெயந்தி வருது. பெரியவா ஜெயந்தி வருது. பெரியவா ஜெயந்தி போது நல்ல கூட்டம் வருது. கூட்டமெல்லாம் பெரியவா பேசுறதுக்கு காத்துன்னு இருக்கும் பொழுது அந்த மேடை மேலே ஏறி நின்று பெரியவா சொல்கிறா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், தெப்பு தாலி தங்க தங்கம்னு நினச்சிட்டு ஒரு பொண்ணு கொடுத்துட்டேன் அப்படின்னு மேடையிலேயே தன்னுடைய தவறை வந்து தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு மனசு பாருங்கோ. இதை வந்து வெளியில் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை பெரியவாளுக்கு. இருந்தாலும் தன் மனசை உறுத்துறது போல இருக்கு. அதை வந்து ப பத்து பேர் எதிர்க்க சொல்லணுங்கிறதுக்காகவே அந்த மேடையில் ஏறி நின்றுண்டு நான் தப்பு பண்ணிட்டேன், செப்பு தாலி தங்கம்னு நினச்சி கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பெரியவா சொன்னாலாம். எப்பேற்பட்ட ஒரு மனசு, ஒரு வினயம். தான் வந்து ஒரு த இது வந்து சொல்லணுங்கிற பெரியவா மேலே தப்பே கிடையாது. இதில் தான் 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 செக் பண்ணாமல் நான் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டேன், அந்த குழந்தை பாவம் அவள் ஆற்றுல போய் கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு நினச்ச உடனே பெரியவாளுக்கு கண்களில் அப்படியே கலங்குறது. சன்னியாசிகள் அழமாட்டான், அவளுக்கு பாசமெல்லாம் கிடையாது தான். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தை பட்டவுடனே பெரியவாளே ஒரு உணர்ச்சி வசப்பட்ட மாதிரி ஆயிட்டாளாம். நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து அதை வந்து செக் பண்ணாமல் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு பெரியவா ரொம்ப மனசு ஒரு வேதனையோட தன் தான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாளாம் பெரியவா. அப்படி ஒரு அனுபவம். அரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, அரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.